ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான வானிலை செய்திகள். வங்கக்கடலில் இன்று உருவாகிறது ரீமா புயல். 130 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என எச்சரிக்கை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி நகர்ந்து வந்து இன்று மத்திய வங்கக்கடல் பகுதியில் புயலாக உருவெடுக்கிறது. வட தமிழகம் முதல் தெற்கு ஆந்திர கடலோர பகுதியையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் கடந்த 23ஆம் தேதி காலை 5:30 மணிக்கு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவானது. இது வடகிழக்கு நோக்கி நகர்ந்து வருகிறது. இந்நிலையில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்று இன்று புயலாக உருவெடுக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தரப்பில் கூறப்பட்டுள்ளதாவது: காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 6 மணி நேரத்தில் மணிக்கு 8 கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு முதல் வடகிழக்கு நோக்கி நகர்ந்து மாலை 5:30 மணி அளவில் மத்திய கிழக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டது. இது வங்கதேசத்தின் கேபுபாராவிற்கு தெற்கே சுமார் 650 கிலோமீட்டர் தொலைவிலும், மேற்கு வங்கத்தின் சாகர் தீவுகளுக்கு தென் முதல் தென்கிழக்கே சுமார் 620 கிலோமீட்டர் தொலைவிலும், மேற்கு வங்கத்தின் கேனங்கிற்கு தெற்கே 670 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடக்கு முதல் வடகிழக்கு திசையில் நகர்ந்து இன்று காலை மத்திய கிழக்கு வங்கக்கடலில் புயலாக வலுப்பெற அதிக வாய்ப்புள்ளது. அதைத் தொடர்ந்து வடக்கு நோக்கி நகர்ந்து இன்று இரவுக்குள் தீவிர புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. மேலும் நாளை நள்ளிரவில் சாகர் தீவு மற்றும் கெபுபாரா இடையே வங்காளதேசம் மற்றும் அதை ஒட்டிய மேற்கு வங்க கடலில் கரையை கடக்க வாய்ப்புள்ளது. மேலும் இந்த புயலானது கரையை கடக்கும் பொழுது மணிக்கு 110 முதல் 120 வேகத்திலும் இடையிடையே 130 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வங்கக்கடலில் இன்று உருவாகிறது ரீமா புயல். 130 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இத்துடன் இன்றைய வானிலை செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.